மக்கள் இறைவனை வழிபடுறதுக்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்குது. ஆனால் சித்த பெருமக்கள் சில எளிய வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று தாங்க சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுறது. முன்பொரு காலத்தில் குரங்கு ஒன்று சிவபெருமானுக்கு இந்த மாதிரி வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணி அது மறுஜென்மத்தில் ஒரு நாட்டுக்கே அரசனாக பிறந்துச்சா. வாங்க இந்த பதிவில் நம்ம அந்த கதையை பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் கைலாய மலையில் இருந்த நந்தவனத்தில் வில்வ மரத்தடியில் உட்காந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிட்டு வராங்க. அப்போ மரத்து மேலே இருந்த குரங்கு ஒன்று மரத்தில் இருந்த வில்வேலையை ஒன்று ஒன்றா பறித்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் அர்ச்சனை பண்ணிகிட்டே வருது. இந்த செயலை பார்த்த பார்வதி தேவிக்கு உடனே கோபம் வந்துடுது. அங்கிருந்து எந்திரிக்கிறாங்க. உடனே சிவபெருமான், உமையே கோவப்படாத, அந்த குரங்கு நம்ம மேலே இருந்த அன்பால் நம்மளுக்கு பிடிச்ச வில்வ இலையால் நம்மளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருதுன்னு சொல்கிறாரு. உடனே மரத்து மேலே இருந்த குரங்கு கீழே வந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்குது. சிவபெருமான் அந்த குரங்குக்கு ஒரு வரம் தராரு. என்னென்னா, அடுத்த ஜென்மத்தில் சோழ வம்சத்தில் பிறந்து சிறப்பாக நீ ஆட்சி பண்ணிட்டு வருவ அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை தராரு. உடனே குரங்கு சிவபெருமான்கிட்ட, இறைவா எனக்கு மற்றொரு வரமும் வேண்டும். அடுத்த ஜென்மத்தில் நான் பூமியில் பிறந்தாலும் தங்களோட பக்தனாகவே இருக்கணும், எனக்கு இந்த குரங்கு முகம்தான் வேணும்னு வரம் கேட்குது. சிவபெருமான் அந்த வரத்தை வழங்குறாரு அந்த குரங்குக்கு. அந்த குரங்கு தான் அடுத்த ஜென்மத்தில் முச்சுந்தன் அப்படிங்கிற அரசனை சோழ வம்சத்தில் பிறந்து சிறப்பாக அந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வராரு. மக்களுக்கு நிறைய சிறப்பான செயல்களை செய்கிறாரு. அவர் சிறந்த சிவபக்தரும் ஆவார். மக்களுக்கு நீதி தவறாமல் ஆட்சி பண்ணிட்டு வராரு. இதுதாங்க வில்வ இலையோட மகிமை. என்னதான் சிவபெருமானுக்கு பலவிதமான அர்ச்சனை பொருட்கள் இருந்தாலும் வில்வ அர்ச்சனைக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது.